ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிய சைனீஸ் வெப் சீரிஸை தான் பார்க்க போகிறோம். இந்த சைனீஸ் வெப் சீரிஸோட பேர் என்னென்னா புரோக்கன் the heart, அதாவது உடைந்த நொறுங்கிய இதயம் அப்படின்னு கூட பொருள் வச்சுக்கலாம். இதில் ஒவ்வொரு எபிசோடுமே வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது கொஞ்சம் கதை குழப்பமாக இருக்கும், கவனமாக கவனிங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஹீரோனியோட முகம் மாறி இதுலேருந்து இவளுக்கு கொஞ்சம் தயக்கம். அது மட்டும் இல்லாமல் புதிய இடம் வேறு. இதனால வந்து இங்கே வந்து மிஸ் குவீன் அப்படின்னு தான் இவளை கூப்பிடுவாங்க. அதாவது இந்த முகத்துக்கு சொந்தக்காரியோட பேர் வந்து குவீன், அதனால் வந்து இந்த பேரில் தான் இவ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனை காப்பாற்றினா இல்லைங்களா, இங்கே இருக்கக்கூடிய தலைவன் அவன் வந்து சொல்லிட்டு இருக்க உங்களை சந்திக்க விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லவே ரெண்டு பேரும் சந்திச்சுட்டு உனக்கு எதனா டிஸ்டர்ப் பண்ணிட்டுனா என்ன எதனா பண்ணணுமா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே ஒரு பொண்ணு வந்து நிற்கிறா. இவங்க தான் மிஸ் குவீன் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சகோதரி. ஆனால் பிளட்டு, அதாவது ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ரத்த சம்மந்தமெல்லாம் கிடையாது, வளர்த்து எடுத்து வளர்த்த பசங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போவே புரிஞ்சுக்கிட்டா அப்போது உனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் இவளுக்கு கொஞ்சம் எம்பேரசிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா அவளுடைய முகத்தை வச்சுட்டு இருக்கும்போது இப்போ இவ என்ன நினைப்பா, நம்மளுடைய தங்கச்சியோட முகத்தை வச்சுட்டு இருக்காளே, நம்ம தங்கச்சி இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினச்சிருப்பா இல்லைங்களா. அதே தான் இருந்தாலையும் இவ வந்ததுலேருந்தே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக வெள்ளத்தனமாக தான் இவ பார்க்குறா. அப்படி பார்த்துட்டு இருக்க நேரத்துல அங்கேருந்து கட் பண்ணி இந்த பக்கம் வந்து நம்ம ஹீரோ கிட்ட வராங்க. அதாவது ஹீரோ வந்து ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கான். அங்கேருந்து கட் பண்ணி இப்போ நம்ம ஹீரோனி வந்து இவனை காப்பாற்றினா இல்லைங்களா, அவங்க அவங்ககிட்ட வந்து என்னாச்சு ஏதாச்சு என்னை சந்திக்கணும்னு நினச்சிங்களே அப்படின்னு சொல்ல, ஏதாவது உங்களுக்கு சொல்ல விரும்பணுமா அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுவும் சொல்ல விரும்பலை, நான் வந்து இங்கிருந்து கிளம்பி என்னுடைய நாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போது எங்கே யூகேக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்களேன் அப்படின்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு அங்கே கடற்கரை ஓரமாக, அதாவது ஆத்தங்கரை ஓரமாக வந்து மெடிசன் பிளான்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிளான்ஸ் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்க இவ பார்த்துட்டு இது ரொம்பவே ரேரான செடி, அது மட்டும் இல்லாமல் இது இது சா அப்படியே சாப்பிட்டா விஷம், ஆனால் இதை பதப்படுத்தி அரைச்சி இதை பவுடராக்கி சாப்பிட்டா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ப்ரோட்டீன் பவுடராகவும் நல்ல ஹீலிங் பவுடராகவும் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே ஆச்சரியம். ஏன்னா எங்கேயோ இருந்து வந்த ஒரு பொண்ணுக்கு இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்ல, நான் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்களா தலைவரே, நீங்கள் ரொம்பவே கட்டிக்க போகிற பொண்ணு ரொம்ப லக்கி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்ல இவளுக்கு ஒரு மாதிரியாயிருது. அவனுக்கு இவன் மேலே ஆசையே வந்துடுதுன்னு சொல்லலாம். ஆனால் இவளுடைய அழகுல மயங்கி தான் வந்து இவன் இருப்பான். ஆனால் இந்த நேரத்தில் அவளுடைய நிலமை மாறி தான் இப்போ இவளுக்கு இவளோட முகம் வந்திருக்கு. அவளுடைய காதலுடைய முகம் வந்த உடனே இவனுக்கு கொஞ்சம் எம்பேரிசிங் ஆகுது. எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்ல, நான் வந்து ஒருத்தரை விரும்பினேன், அதனால ரெண்டு மாதமாக என் வீட்டிலிருந்து தொடர்ந்து இந்த காட்டு வழியாக தான் நான் வந்து போயிட்டு அவனை அடைஞ்சேன். ஆனால் அவன் நல்லவன் இல்லை அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல, உண்மையாவா, அப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்குமே அப்படின்னு சொன்ன, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சை நிறுத்திட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்ல அங்கேருந்து கட் பண்ணி அப்படியே வந்து மறுநாள் காலையில் வந்து மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே அவன் ம மழையில் நனைஞ்ச உடனே பழைய ஞாபகங்களாக வருது. சின்ன வயசில் யாரோ இவளை வந்து அடிக்கிற மாதிரியும் அவன் அப்போ வந்து ஒருத்தன் வந்து உங்கள் அம்மா நல்லாவே இல்லை, நீ பெருசாகலைன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுற மாதிரியும் வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் கொல்ற மாதிரியும் வந்து இவளுக்கு அந்த ஞாபகங்கள் வந்து போகுது. அந்த நேரத்தில் இவன் வந்து கொடையை பிடிச்சிட்டு என்னாச்சு மழையில் நனைஞ்சிட்ருக்கீங்க, உங்களால் ஃபீவர் தாங்க முடியலையா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாருங்கள் மொத்தமே வந்து நனைஞ்சு போயிருக்கு, உங்களால் முடியல நடக்க முடியல, நான் உங்களை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனியை வந்து இவன் தூக்கிட்டு போகிறான். அதை பார்த்த உடனே அப்படியே ஒரு சாங் வேறு போட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா பழக ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் இது ஃபேக்கான ஒரு ட்ரீமாக தான் இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க அந்த நேரத்தில் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவான்னா பழைய ஞாபகங்கள், அதாவது அவன் ஃப்ளூட் ஒன்று கொடுத்துருப்பான் இல்லையா, அந்த ஃப்ளூட்டோட பாதியை வச்சுக்கிட்டு இவளை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சே தீருவேன், அவள் எனக்கானவ, அது மட்டும் இல்லாமல் அவள் எங்கே இருக்காளோ அவளை மட்டும் உயிரோடு கொட்டுவாங்க, மற்றவங்க எல்லாருமே கொன்னுடுங்க முக்கியமாக வந்து சொல்லிகிட்ருக்கு. அந்த நேரத்தில் அவனுடைய அண்ணன் வந்து என்ன பண்ணுவான்னா இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ண வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் நிறைய இது பண்ணியிருக்காங்க, அப்பா வந்து அவங்கள இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல நான் இதுக்கெல்லாம் தயாராக இல்லை, ஒழுங்காக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல சரி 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 நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போக இவன் எத்தனை நாளைக்கு தான் உயிரோடு இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பிளா பிள்ளைத்தனமாக வந்து சிரிக்கிறான். அப்போவே தெரிஞ்சிச்சு நம்ம ஹீரோவை வந்து இவனுங்க ஏதோ பண்ணியிருக்கானுங்க, அது மட்டும் இல்லாமல் இவன் ஹீரோ ஏன் இந்த மாதிரி பண்ணுறான் எல்லாம் சொல்லிட்டு ஏதோ ஒரு சூச்சமாக இருக்குது, இவனை க கண்காணிச்சுட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து நம்ம ஹீரோ ஹீரோனியை காட்டுறாங்க. ஹீரோ வந்து அந்த பக்கம் வந்து அவன் ஹீரோனியோட ஞாபகமாகவே இருக்கான். ஆனால் ஹீரோனி வந்து இங்கே புது இடத்துக்கு வந்து புது ஆளுங்க கூட இவங்க கூட நல்லா கொஞ்சம் என்ன தான் கஷ்டமாக இருந்தாலையும் இவ கொஞ்சம் ஒரு இதுவாகவே பேசிகிட்டு இருக்க அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க நம்ம ஹீரோனிக்கிட்ட, அதாவது யங் மாஸ்டர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஆளுங்களை எல்லாமே கொன்று இருக்காரு, கொன்னுட்டு தான் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இவ அப்போ தான் யோசிக்கிறா. இந்த பக்கம் வந்து சொல்லிவிட்டு அதை எப்படி ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட மாட்டிங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உணவு அருந்திட்டு இருக்கும்போது கேட்க, இல்லை சாப்பிடுவேன், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன்னா அலர்ஜி மாதிரி வந்துடும், அதனால் நான் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லோரும் பேசி சகஜமாக இருக்க அந்த நேரத்தில் சரி வாங்க போகலாம், ரொம்பவே டைம் ஆச்சு, இந்த முகத்துக்கு சொந்தக்காரியை வந்து எங்கள் மாஸ்டர் வந்து ரொம்பவே லவ் பண்ணார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்ல அப்போவே புரிஞ்சு போச்சு நம்ம மாஸ்டர் வந்து இந்த முகத்தை லவ்வருக்காக தான் அவன் அப்படியே எடுத்து நம்மளுக்காக வச்சுருக்காரு, அது மட்டும் இல்லாமல் அவளை மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அங்கே திரும்பவும் வந்து இப்போ செடியெல்லாம் பறிக்க போகும்போது அங்கே ஒரு முயலுக்கு வந்து அடிபட்டிருக்கும். அதை பார்க்கலான்னு போகும்போது யாரோ அதை வம்பால் தாக்கியிருப்பாங்க. என்னாச்சு ஏதாச்சு உனக்கு வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அபாசமாக பேசிகிட்டு இருக்க நேரத்துலையே வந்து நம்ம ஹீரோ வந்து அங்கே வந்து அவளை பார்த்துருவான். ஹீரோ நீங்கள் பார்த்தவொடனே பக்குன்னு ஆயிடுச்சு, இவனாடா இவன் எப்படி நம்மளை கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டக்குன்னு சுதாரிச்சுக்கிட்டு நம்ம ஹீரோனி வந்து இப்போ தான் நம்ம இது மு முகம்லாம் மாறிடுச்சுல, அதனால கண்டுபிடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போதே இந்த எபிசோடு முடியுதுங்க.